இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, எதிரணியில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருந்தால் நல்லா பண்ணுறது அப்படின்ற மாதிரி விஜய் அண்ணா எந்த பக்கம்லாம் கால் வைக்கிறாரோ அங்கே எல்லாமே கண்ணி வெடி இருக்கான்னு பார்த்து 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 இவங்க வந்து பயணிக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த கட்சியுடைய நிகழ்வுகளாக இருந்தாலும் அது தவெகவை மனசில் வச்சு தான் நடக்கும். அவர்களுடைய இலக்கு தாவேக்காவுடன் இணைவதா இல்லை தவெகவை வீழ்த்துவதா அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து நடக்க போகுது. இது வந்து இதற்கு முன்னாடி கருணாநிதி அவர்களை வச்சு சொல்லுவாங்க, எங்களுடைய கூட்டத்தை பாரு, எங்களுக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குது பாரு, எங்களுக்கு எவ்வளோ மக்கள் வந்து எங்கள் பின்னாடி இருக்காங்க பாரு, எங்களுடைய சமுதாயத்துடைய எண்ணிக்கையை பாரு அப்படின்னு அந்த எண்ணிக்கையை காட்டுறதுக்கும், நாங்கள் போகல இங்கே வரல அப்படின்னா எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இருக்குது. ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன விரும்புகிறாருன்னு சொல்லப்படுதுன்னா, திமுக கூட்டணியில் நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு சொல்ல விரும்புது. திமுக காங்கிரஸுடைய தொகுதிகளை குறி வைக்குது. அப்படி நம்ம கேட்குற தொகுதிகளோ இல்லை நமக்கான சீட்டுகளை சரியாக ஒதுக்கல அப்படின்னா நம்ம தாராளமாக திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்து விஜய் அண்ணாவோட சேரலாம். இந்த பக்கம் பாமக, நாங்கள் திமுக கூட்டணிக்கு போவோம் இல்லைனா தவெக கூட்டணிக்கு போவோம், எங்களுக்கு கேட் வந்து ஓப்பனாக இருக்குது, நாங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கு சீட் இருக்குது, நான் கேட்குறத நீங்கள் கொடுங்க. விஜய் என்ன பண்ணுறாரு, தவெக என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கறதுக்காகவே உளவுத்துறை வச்சுருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்களுக்கு என்ன பிரச்சனை, அரசு மேலே என்ன அதிருப்தி, அதெல்லாம் கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அதற்கு யாரை வச்சு கவுண்டர் கொடுக்கலாம், இதற்கு ஒரு டீமை போட்டு வேலை வச்சுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை தான் அடுத்து ஒரு வருஷத்துக்கு திமுகவுடைய அஜெண்டா, வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா என்னுடைய துறை தான் காரணம், காவல்துறை தான் காரணம்னு சட்டமன்றத்திலே பச்சை பொய்யை பேசுறீங்க முதல்வர். இப்படி பேசிட்டு நீங்கள் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க, எப்படி நினைக்கிறீங்க? நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போட்டால் பாஜக வந்துடும், சீமானுக்கு ஓட்டு போட்டால் பாஜக வந்துடும், திமுக ஒழுங்கா ஆட்சி நடத்தல தான் இங்கே பாஜக வந்துடும். இதை எவனுமே பேச மாட்டான். திமுக இங்கே ஒழுங்கா யோகியதையாக ஆட்சியை நடத்தியிருந்தா பாஜக இங்கே எப்படி வரும்?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்கல்ல, மாவட்ட செயலாளர் மீட்டிங்ல 3.5 லட்சம் கட்சி பொறுப்பாளர்கள், 70,000 பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் இந்த மே எண்டுக்குள்ள கட்சியினுடைய உட்கட்டமைப்பு, அந்த கட்சியினுடைய கட்டமைப்புகள் பணிகள் எல்லாத்தையுமே வந்து விரைந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னமுமே கட்சி கட்டமைப்பு முடிக்கப்படாத அளவுக்கு தான் இருக்கா?
இல்லை, நீங்கள் எப்படி சொல்கிறதுனா, இப்போ 75 கால திமுக தானே, இன்னமும் கட்டமைப்பை வலுப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்களுடைய கட்சி கட்டமைப்பை இன்க்ரீஸ் படுத்த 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 தான் அது வந்து புது வாக்காளர்களை புதியவர்களை கட்சியில் கொண்டு வரும்.
அப்டேட் ஆகிறதுக்கும் இருக்கிறத புதுசா உருவாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இல்லை, அவங்களே பண்ணும்பொழுது புதுசாக வரக்கூடிய கட்சி 2 ஆண்டுகளாக வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கட்சி கட்டமைப்புக்குள்ளே மாற்றுக் கட்சியிலேருந்து வரவங்க இருப்பாங்க. ஸோ இன்னும் வேறு இயக்கங்கள்லேருந்து வந்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னும் பொறுப்பு போடாமல் இருக்குது. மாவட்ட பொறுப்புகள் மட்டும்தான் இப்போதைக்கு போட்டிருக்காங்க. ஸோ கட்டமைப்பு அப்படின்னும் பொழுது கிளை வரைக்கும் பொறுப்பாளர்களை நியமிக்கிறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை வந்து முழுமைப்படுத்துறதுக்கு முடிக்கிறதுக்கும் வந்து விரைவுபடுத்த சொல்லியிருக்காங்க மே இறுதிக்குள்ளே.
இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, எதிரணியில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருந்தால் நல்லா பண்ணுறது அப்படின்ற மாதிரி விஜய் அண்ணா எந்த பக்கம்லாம் கால் வைக்கிறாரோ அங்கே எல்லாமே கண்ணி வெடி இருக்கான்னு பார்த்து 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 இவங்க வந்து பயணிக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்னெல்லாம் பேசினாலும் சரி, அவதூறு சேர வாரி இறைச்சாலும் சரி, மக்கள் வேற ஒரு முடிவில் இருக்காங்க. மக்களை நோக்கி விஜய் அண்ணா போயிட்டு இருக்காரு, விஜய் அண்ணா நோக்கி மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம இப்போ வந்து களத்தில் பார்க்குறோம். மே இறுதிக்குள்ளார நீங்கள் முடிக்கணும் அப்படின்றதுக்கு முக்கியமான காரணம் ஜூன் மாதம் கல்வி விருது விழா இருக்குது, இந்த வருஷமும் இருக்குது. 10ஆம் வகுப்பு இன்னைக்கு தேர்வு முடிவுகள் வந்திருக்கு. ஸோ அவர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த காணொலி மூலமாக நான் வந்து வாழ்த்து சொல்லவும் கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அவர்களுக்கு அந்த விருது விழா அப்படின்றதுமே வந்து இந்த வருஷம் வேற ஒரு பொலிவில் இருக்க போகுது கண்டிப்பாக. ஸோ அதற்கான வேலைகளும் போய்கிட்டு இருக்கு. அதையும் தொடர்ந்து பார்க்கணும். அடுத்து கட்சி கட்டமைப்பு வேலைகள் அது முடிஞ்சால் அடுத்து தேர்தலை சந்திக்கிறதுக்கு மக்கள் களத்தில் மக்கள் போராட்டங்களில் இறங்குறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்கன்றதான் புரிஞ்சிக்க முடியுது.
ஓகே, இப்போ மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் வந்து ஒரு சமீபத்திய நேர்காணல்ல வந்து சொல்றாங்க, இப்ப அந்த சித்திரை பௌர்ணமி பாமகவினுடைய மாநாடு நடந்ததுல, வன்னியர் சங்க மாநாடு, அந்த மாநாடெல்லாம் நடத்தப்பட்டதன் காரணம் என்ன அப்படின்னா, எங்ககிட்டயுமே இவ்வளவு ஆட்கள் பலம் இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் அந்த மாநாடை தவிர மற்றபடி பாமகவினுடைய கொள்கையோ இல்லை பாமக வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த மாதிரியான ஒரு ஆட்சியில் இடம்பெறும், கூட்டணி ஆட்சியா இல்லை அவங்களே 2016 மாதிரி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அந்த மாதிரியான செயல்பாடுகள்ல இருக்க போறாங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பண்ணாம அந்த கூட்டத்தை தீர்மானிக்கிறதுக்கு தான் அந்த மாநாடே நடத்தினாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்து அந்த பத்திரிகையாளர் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்ப கேள்வி என்னன்னா, அவர் சொல்லும் போது சொன்ன அந்த ஒரு விஷயம், thirumavalavan அவர்கள், சீமான் அவர்கள், பாமகவில் ராமதாஸ் அவர்களா இருக்கட்டும், அன்புமணி அவர்களா இருக்கட்டும், விஜய் அவர்கள் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டை பிரிச்சிருவாங்க அப்படிங்கிறதுனால தான் மேடைகள்ல அவங்கள பத்தி வந்து வசைப்பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பகிர்ந்திருந்தாரு. இந்த விஷயத்தை ஏற்புடையதா ஏத்துக்கலாமா எப்படி?
நீண்ட நெடிய ஒரு கேள்வி. இதற்கு வந்து தெளிவாக ஒரு சிம்பிளான ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னா, இதற்கு பிறகு 2026ஆக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு வரக்கூடிய தேர்தல்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசியல், தமிழக அரசியல் அப்படின்றது விஜயண்ணா தவெக இவங்களை சுற்றி தான் இயங்க போகுது. அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்க கூட யாரெல்லாம் சேர போகிறாங்க, இவர்களை விட்டு யார் வெளியே வர போகிறாங்க, இவங்க என்ன தப்பு பண்ணுவாங்க, இவங்க எப்படி ஜெயிக்க போகிறாங்க, இதை பற்றி தான் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். எல்லா கட்சிகளுடைய நிகழ்வுகளும் சரி, அது ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியுடைய நிகழ்வுகளாக இருந்தாலும் அது தவெகவை மனசில் வச்சு தான் நடக்கும். அவர்களுடைய இலக்கு தாவேக்காவுடன் இணைவதா இல்லை தவெகவை வீழ்த்துவதா அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து நடக்க போகுது. இது வந்து இதற்கு முன்னாடி கருணாநிதி அவர்களை வச்சு சொல்லுவாங்க, கலைஞரை சுற்றி தான் தமிழக அரசியல் சுழன்றுகிட்டே இருக்கும். அவர் ஆதரவு எதிர்ப்பு, அவர் ஆட்சியில் இருந்தாருன்னா எதிர்ப்பு, எதிர்கட்சியாக இருந்தாருன்னா ஆதரவு, இப்படி தான் தமிழ்நாடு அரசியல் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து இன்னைக்கு விஜயண்ணா அவர்களுக்கும் பொருந்த போகுது. ஸோ பாமகவுடைய மாநாடு, அது பாமகவுடைய மாநாடு இல்லை, அது வந்து வன்னியர் சங்கத்துடைய மாநாடு. அந்த சாதிய கூட்டமைப்பை வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கூட்டுறாங்க.
எதிர்பார்த்த கூட்டமும் வரல.
2000 எதிர்பார்த்த கூட்டம் இல்லை. அவர் வந்து இன்னைக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காரு, 10 லட்சம் பேர் கூட்டினாங்க அப்படின்னு சொல்லி. அதிகாரப்பூர்வமாக வர்றது கிட்டத்தட்ட காவல்துறை கிட்ட இருந்து ரிப்போர்ட் வந்து 2 லட்சம் ப்ளஸ் தான் வந்து சொல்கிறாங்க. அதுவுமே வந்து ஒரு குத்து மதிப்பான ஒரு எண்ணிக்கை தான். எந்த ஒரு கூட்டத்துக்கும் நம்ம வந்து தெளிவாக நம்ம சொல்ல முடியாது.
மாநாடு நடந்ததும் அவங்களுடைய பெல்ட் சைடில் தானே
ஆமாம், எப்பவுமே அவங்க அவங்க பெல்ட்டு நார்த்து தமிழ்நாட்டில் தான் வந்து நடத்துவாங்க. வட தமிழகத்தில் தான் அவங்களுடைய ஓட் பேங்க் அதிகம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல தான் அவங்க மாநாடு நடத்துவாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்ததும் வந்து பெரிய ஜோஷ் இல்லை, அந்த கூட்டம் நடந்ததும் பெரிய ஜோஷ் இல்லை. ஏன்னா போன முறை இதே கூட்டம் மாநாடு, பௌர்ணமி இரவு மாநாடு வந்து மூணுநிலை மாநாடுன்னு சொல்லுவாங்க, இளைஞர்கள் கூடக்கூடியது. அந்த மாநாடு முடியும் பொழுது ஒரு வன்முறை வெறியாட்டம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து போச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீச் வந்து ஃபயர்ஃபுல்லாக இருந்தது. அந்த அந்த சமூக மக்களை வந்து எழுப்பிச்சின்னு சொல்லலாம். ஸோ அது உணர்வு ரீதியாக அது தவறு, அப்போ அதெல்லாம் அப்புறம். பட் ஆனால் வந்து அவர்களை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு மாநாடு இருந்தது. ஆனால் இப்போ எப்படி நடந்ததுன்னு பார்த்துங்க, நடக்காது ராஜா, நடக்காது கண்ணு, இப்படிலாம் வந்து அவர் பேசி நான் பார்த்ததில்லை. எனக்குமே வந்து அது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு உணர்வாக இருந்தது, ஐயாவா இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக இதில் பேசப்பட்ட விஷயங்கள் பாமகவுக்கு வாக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வன்னியர் சமூக மாநாட்டில் பேசுகிறாங்க. ஸோ பாமக வன்னியர் இது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அது ஒரு சமுதாய இயக்கமாக மாறி போச்சு. 2014 நீங்கள் கேட்ட மாதிரி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு போனாங்க. அப்போது முன்னிலைப்படுத்தினது அன்புமணி அவர்களை. ஆனால் இப்போது சிறுமப்படுத்துறது அன்புமணியை. ஒரே மாநாடு தான், ரெண்டு மாநாட்டிலையும் நடந்த இரண்டு வேறு வித்தியாசங்கள். ஏன்னா அன்னைக்கு வந்து அவருடைய நிலைப்பாடுல எல்லா முடிவுகளும் எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இருந்தது ராமதாஸ் ஐயா. கூட்டணி விஷயங்கள்ல அவருடைய நிலைப்பாடு அப்படின்றது தமிழ்நாடு அரசியலில் இன்றியமையாதது. பார் உள்ளவரை இந்த திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படின்னா வச்சா அதுக்கு வந்து வேற அர்த்தம்னு சொல்லி ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பேசினவர் தான் ஐயா. அதற்கு பிறகு வந்து கூட்டணி வந்து வச்சாங்க, ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சாங்க.
ஏடிஎம்கேவோட.
இதே 2019 ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் ஏடிஎம்கேவில் இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரியான விமர்சனம் செஞ்சதில்லை. அந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து அன்புமணி பயன்படுத்தினார். ஒரு நாள் கழிச்சு ஏடிஎம்கேவோட கூட்டணி. அதே மாதிரி 2024 முன்னாடி நாள் நைட்டு இரவு நள்ளிரவு வரைக்கும் ஏடிஎம்கேவோட பேசினு இருந்துட்டு மறுநாள் பாஜக மேடையில் ஏறி கூட்டணியை முடிவு பண்ணாங்க. ஸோ பாமக எப்பவுமே தேர்தல் சமயங்களில் போராட்டங்களை அறிவிக்கிறதும், தேர்தல் சமயங்களில் கூட்டணியை வந்து முடிவு பண்ணுறதும், இறுதி கட்டத்தில் முடிவு பண்ணுறதும் வந்து அவங்களுடைய பாங்காக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுடைய பார்கனிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. எங்களுடைய கூட்டத்தை பாரு, எங்களுக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குது பாரு, எங்களுக்கு எவ்வளோ மக்கள் வந்து எங்கள் பின்னாடி இருக்காங்க பாரு, எங்களுடைய சமுதாயத்துடைய எண்ணிக்கையை பாரு அப்படின்னு அந்த எண்ணிக்கையை காட்டுறதுக்கும், நாங்கள் போகல இங்கே வரல அப்படின்னா எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இருக்குது, உங்களுக்கு நேர் எதிர் ஆப்ஷன்லேயும் எங்களால் போக முடியும் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து பாமக செய்யும். எப்படி செய்யும்னா, இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன விரும்புகிறாருன்னு சொல்லப்படுதுன்னா, திமுக கூட்டணியில் நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு சொல்ல விரும்புது. இது திமுகவுக்கு அழைப்புலாம் இல்லை. ஏன்னா வந்து அந்த இடத்துல thirumavalavan ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காரு. திருமா அண்ணன் வெளியே வராமல் ராமதாஸ் அவர்கள் அவங்க உள்ளே போக முடியாது. திருமா அண்ணனை வெளியே அனுப்பிட்டு திமுக பாமகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனாலும் சொல்லப்படுது, இந்த கருத்துக்கள் போடப்படுது. ஏன் அப்படின்னா எதிரணியில் என்டிஏல எங்களுக்கான பார்கெனிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணோம், நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்கள், நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்னு காட்டுறது. இதில் எல்லாருமே பயன்படுத்துறது தவெக.
நீங்கள் யாருமே இல்லைன்னா ஒரு நியூட்ரலான ஒரு புது பவர் வந்து இங்கே வந்திருக்கு. தவெக அப்படின்ற ஒரு பவர் வந்திருக்கு. விஜய் அண்ணா வந்து ஒரு கரிஷ்மாட்டிக் லீடராக, எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு கரிஷ்மாட்டிக் லீடராக இங்கே வந்து உருவெடுத்திருக்காரு. அவரோட போகிறதுக்கு எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லைன்றதை ஓப்பனாக எல்லாருமே பேசுகிறாங்க. இன்றைக்கு கூட காங்கிரஸ் உடைய எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்திருக்கு. அவங்களுடைய தேசிய தலைவர் ஒருத்தர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, திமுக காங்கிரஸ் உடைய தொகுதிகளை குறி வைக்குது, திமுக அமைச்சர்கள் குறி வைக்கிறாங்க. அப்படி நம்ம கேட்குற தொகுதிகளோ இல்லை நமக்கான சீட்டுகளை சரியாக ஒதுக்கல அப்படின்னா நம்ம தாராளமாக திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்து விஜய் அண்ணாவோட சேரலாம், விஜய் அவர் கூட சேரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓபிஎஸும் சொல்லியிருக்காரு.
காங்கிரஸை முடிச்சுட்டு வரேன், விஜய் அண்ணாவோட சேரலாம், நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, தாவேக்கான்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் இதை ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். மக்களோட ஆதரவும் பெண்களுடைய ஆதரவும் இளைஞர்களுடைய ஆதரவும் தவெகவுக்கு அதிகமாக இருக்குது. மக்கள் முன்ன மாதிரி இல்லை, திமுக மேலே அதிருப்தி அலை அதிகமாக இருக்குதுன்றதையும் சொல்லிட்டு நம்மளுக்கு ஸ்பேஸ் ஓப்பனாக இருக்குது, போகலாம், தப்பு இல்லை. காங்கிரஸ் தவெக விசிகா கூட்டணி அமைஞ்சா என்ன தப்பு தமிழ்நாட்டில் அப்படின்ற கேட்கக்கூடிய கேள்விகள் இன்னைக்கு ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பக்கம். இந்த பக்கம் பாமக, நாங்கள் திமுக கூட்டணிக்கு போவோம், இல்லைனா தவெக கூட்டணிக்கு போவோம், எங்களுக்கு கேட் வந்து ஓப்பனாக இருக்குது, நாங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கு சீட் இருக்குது, நான் கேட்குறத நீங்கள் கொடுங்க, நான் கேட்குற சீட்டு, நான் கேட்குற தொகுதி பொட்டிலாம் சொல்லுவாங்க, அது நம்மளுக்கு தெரியல, தெரியாமல் பேசக்கூடாது. ஸோ அப்படி வந்து பார்கெனிங்கும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த பக்கம் ஓபிஎஸ் அவர்கள், நீங்கள் கேட்டீங்க, சரி எனக்கு சிரிப்பு வருது, இருந்தாலும் அதை பற்றி பேசி ஆகணும். முன்னாள் முதல்வர், அவருக்கான மதிப்பு கொடுத்தாகணும். பாவம் இருப்பே இல்லாத ஒரு முதல்வர் ஆயிட்டப்பில் தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு முதல்வரை நம்ம பார்த்தே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட முதல்வராக தான் ஓபிஎஸ் அவர்கள் நீங்கியிருக்காரு. அவர் பாஜகவில் இருக்காரா, என்டிஏவில் இருக்காரா, இல்லை அதிமுகவில் இருக்காரா, இல்லை அவர் தான் அதிமுகவா, இல்லைன்னா ஒரு மீட்பு குழுன்னெலாம் லென்த்தாக ஒரு பேர் வச்சிருந்தாலும் அதில் இருக்காரா, எதுவுமே தெரியல. ஆனால் அவர்கிட்டையும் சில நிர்வாகிகள் இருக்காங்கன்றது இந்த அறிக்கை மூலமாக என்னால் தெரிஞ்சுக்க முடியுது. அந்த நிர்வாகிகள் கொடுத்த அறிக்கையுமே வந்து நகைப்புக்குரிய விஷயமா இருக்குது. நம்ம ஏன் தாவேக்கா கூட போகக்கூடாது, இதை கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தது. ஸோ அவங்களுமே நாங்கள் தவெக கூட போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு. இப்போ நிறைய விமர்சகர்கள் சொல்கிறது என்னன்னா, விஜயை நம்பி யாரும் வரல அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் இங்கே எல்லாருமே அவரை நம்பி தான் இருக்காங்க. 2026 இன்னைக்கு சொல்கிற கூட்டணி எதுவுமே, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்டாக்டாக இல்லை. 2026 ஜனவரி வரைக்கும் நீங்கள் பாருங்கள், இதில் பல குளறுபடிகள் நடக்கும். நம்மளாம் ஆச்சரியப்படக்கூடிய பல விஷயங்கள் நடக்கும் போது மேஜிக் நடக்கும். அதெல்லாம் 2026 நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து மையப்புள்ளியாக இயங்குறது அப்படி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தவெக.
ஓகே
தாவேக்காவை சுற்றி தான் இங்கே அரசியல் கட்சி இயங்க போகுது.
ஓகே
இப்போ நீங்கள் இதே வந்து ஆளுங்கட்சியை எடுத்துக்கங்களேன், விஜய் என்ன பண்ணுறாரு, தவெக என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கறதுக்காகவே உளவுத்துறை வச்சுருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்களுக்கு என்ன பிரச்சனை, அரசு மேலே என்ன அதிருப்தி, அதெல்லாம் கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அதற்கு யாரை வச்சு கவுண்டர் கொடுக்கலாம், இதற்கு ஒரு டீமை போட்டு வேலை வச்சுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை தான் அடுத்து ஒரு வருஷத்துக்கு திமுகவுடைய அஜெண்டா, வேற ஒன்றும் கிடையாது.
அதுதான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம், இப்போ சமீபத்தில் வந்து ஒரு 3 நாள் பயணமாக வந்து உதகைக்கு வந்து முதல்வர் வந்து போயிருக்காரு. இப்போது திமுக பற்றின சில கேள்விகள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பல கேள்விகளை வந்து அவர்கிட்ட வைக்கப்பட்டுச்சு. 26 மட்டுமல்ல 36 வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அவருடைய கட்சி, அவருடைய நம்பிக்கை, அவர் சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். எந்த நம்பிக்கையில சொல்றாரு அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்க?
அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டாக தான் எனக்கு தெரியுது. ஸோ வந்து எதிரில் இருக்கிறவங்க யாருமே எனக்கு ஈக்குவலான பலத்தில் இல்லை, அதனால் நான் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு மிதப்புன்னு சொல்லலாம். அதுக்கு சரியான வார்த்தை சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்கிறது, பூனை கண்ணை மூடிக்கிட்டு உலகம் இறந்துருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து ஒரு உதாரணமாக கரெக்டாக சொல்ல முடியும். நீங்கள் சரியான ஆட்சி கொடுத்தீங்க அப்படின்னா மக்கள் உங்களை தேர்ந்தெடுப்பாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இங்கே அப்படி நடக்கலையே. நீங்கள் வந்து சட்ட ஒழுங்கு சரியாக இருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா என்னுடைய துறை தான் காரணம், காவல்துறை தான் காரணம்னு சட்டமன்றத்திலே பச்சை பொய்யை பேசுகிறீங்க முதல்வர். இப்படி பேசிட்டு நீங்கள் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க, எப்படி நினைக்கிறீங்க? நீங்கள் பேசின மறுநாளே சகாயம் ஐஏஎஸ் தெரியும் இல்லையா, அவர் வந்து வெளியே பேட்டி கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாருன்னா நீதிமன்றம் அழைக்குது, நீங்கள் கொடுத்த அறிக்கை தான் அதற்கு சாட்சியம் கொடுக்க வாங்கன்னு சொல்லி நீதிமன்றம் அழைக்குது.
என் உயிருக்கு ஆபத்து
கிரானைட் ஊழலில் நான் வந்தால் என் உயிருக்கு ஆபத்து, நான் வர முடியாது. எங்கே அவர் என்ன பாகிஸ்தானில் உட்காந்துட்டா சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் உட்காந்து சொல்கிறாரு. 2021க்கு அப்புறம் அவருடைய பாதுகாப்பை நீக்கிட்டீங்க, மறுபடியும் கோர்ட்டு தலையிட்டு அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லுது, இன்னும் கொடுக்காம இருக்கீங்க. ஒரு ஓய்வு பெற்ற ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை, அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இருக்குது. நேற்று நடந்தது சொல்லவா, நான் போன வருஷம்லாம் அதை கூட வேண்டாம், நேற்று திருநெல்வேலின்னு நினைக்கிறேன், அதிகாலை 3 மணிக்கு பட்டாக்கத்திகளோட வண்டியில் வந்து பெட்ரோல் போட சொல்லி பெட்ரோல் பங்கு ஊழியரை மிரட்டி வெட்டுறான். முந்தா நேற்று நடந்தது எங்கள் வீட்டு பக்கத்தில், இங்கே ஒரு கை தகராறு நடந்து அரிவாள் வெட்டு, யாருக்குன்னா மளிகை கடைக்காரருக்கு, அவருக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. சட்ட ஒழுங்கு ஒவ்வொரு நாளும் பல்ல இழிக்குது. இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் சட்டமன்றத்தில் போய் சொல்கிறீங்க, அதையே வந்து மைக்கில் கேட்குறீங்களே, மைக்கில் கேள்வி கேட்குறவங்க ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னு வச்சா எவ்வளோ கேள்வி கேட்பீங்க? விஜய் அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் வைக்கணும், மீடியாவை சந்திக்கணுன்றீங்களே, ஸ்கிரிப்டடாக எடுத்துகிட்டு போய் உதகையில் டூர் போனவர்கிட்ட வந்து மைக்கு போட்டுட்டு இருக்கீங்க. காலையில் ஜாகிங் போனார், அங்கே வந்து மலர் கண்காட்சியை பார்க்க போனார். ஊடகத்துக்கு இதாக வேலை. இங்கே மக்கள் எவ்வளோ பேர் அல்லாடப்பட்டுக்கிட்டு இருக்கான், ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இங்கேருந்து அவர் ஒரு 3 நாள் ஓய்வுக்காக போயிருக்காருன்னே வச்சுக்கோங்க. அவருடைய தனிப்பட்ட விருப்பம் அது. அவர் வந்து வேறு பணிகளை செய்யறதுக்கு
இல்ல, அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு வந்து பட்டா கொடுக்குற விஷயமா போயிருக்காரு.
ஏன் அதை முதல்வர் போய் தான் கொடுக்கணுமா என்ன?
அவர் கையால கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஏங்க பட்டா கொடுக்குறது தமிழ்நாடு முழுக்க வந்து 5 லட்சம் பேருக்கு பட்டா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. 5 லட்சம் பேருக்கு அவர் போய் கொடுக்குறாருன்னு ஓய்வுக்காக போயிருக்காருங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன வேணாலும் கதை சொல்லுங்க, ஓய்வுக்காக போயிருக்காரு.
அவர் சொல்லிட்டு போன காரணம் அதான்.
நம்ம அதை தவறாக சொல்லலை. அவர் ஓய்வுக்கு போகட்டும், இங்கே வந்து சம்மர் ஹீட் அதிகமாக இருக்குது, அவருடைய ஹெல்த் இஷ்யூ அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக வந்து அவருடைய வயதையும் மனதில் வைத்து ஒரு ஓல்டஸ்ட் சிஎம் இன் தமிழ்நாடு அவர் வந்து அங்கே போய் ரெஸ்ட் எடுக்க நான் வந்து குறை சொல்லல. அங்கே போயிட்டு மீடியா பண்ணுற வேலை இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு ப்ரொமோஷன்னா காலைல ஜாக்கிங் போகிறாருன்னு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது முகம் சுருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்யுங்க, அதுக்காக இவ்வளோ செய்யாதீங்க. முதல்வருக்கு நீங்கள் வெண்சாமரம் வீசணும்னு நினச்சிட்டீங்க, வீசுங்க. இன்னொரு 6 மாதம் வீச போகிறீங்க. அதற்கப்புறம் முதல்வருக்கு அது ஒரு என்ன சொல்கிறது முள்கிரீடம் அப்படின்றத கடைசி 6 மாதத்துல தான் அவர் உணர போகிறார்.
ஓகே,
அவருடைய ஆட்சி காலத்தில் கடைசி 6 மாதத்தில் ஊடகம் எந்த அளவுக்கு செய்ய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்க தான் போகிறோம். அப்படி செஞ்சுக்கிட்டு நீங்கள் 26, 31, 36 எனக்கு என்ன டவுட்னா அதை வேறு கரெக்டாக சொல்லிட்டாரு. அதுதான் எனக்கு வந்து ஒரு
எப்படி ப்ரோ 3 டைம் வந்து இப்போ மோடி அவர்கள் வந்து பிரதமர் ஆயிருக்காரு, அதையும் இந்த விஷயத்தையும் ஒப்பிடலாமா?
நீங்கள் திமுகவுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இரண்டாவது பொது தேர்தலை அவங்க சந்தித்து ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. காரணம் என்னன்னு சொல்லுங்கள், அவங்க செய்த அலங்கோல ஆட்சி. ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் மக்கள் விரோத செயல்பாடுகளில் முழுக்க முழுக்க இறங்குவாங்க, யானை பலத்தில் இறங்குவாங்க. யார் என்ன நினச்சாலும் கவலை இல்லை அப்படின்றத மேலே இருந்து கீழே வரைக்கும் வந்து செய்வாங்க. இன்னைக்கு மக்களுடைய அதிருப்தி, பாஜக இங்கே வந்துடும், பாஜக இங்கே வந்துடும் தானே பூச்சாண்டி காட்டுறாங்க. பாஜக இங்கே வளர்ந்துருக்கு, 18% போன முறை வாங்கியிருக்காங்கல்ல. உங்களுடைய கூட்டணி எதுவுமே இல்லாமல் அதிமுக பலம் இல்லாமல் 18% வாங்கியிருக்குன்னா அதெல்லாம் என்ன வாக்கு? திமுகவுடைய அதிருப்தி வாக்கு. நீங்கள் பாஜக இங்கே நல்லது செஞ்சு அவங்க வாக்கு வாங்கலை, திமுக செஞ்ச கெட்டது எல்லாமே பாஜகவுக்கு ஆதரவாக போயிருக்கு. நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போட்டால் பாஜக வந்துடும், சீமானுக்கு ஓட்டு போட்டால் பாஜக வந்துடும். திமுக ஒழுங்கா ஆட்சி நடத்தல தான் இங்கே பாஜக வந்துடும். இதை எவனுமே பேச மாட்டான். திமுக இங்கே ஒழுங்கா யோகியதையாக ஆட்சியை நடத்தியிருந்தா பாஜக இங்கே எப்படி வரும்? நீங்கள் திறம்பட ஆட்சியாளராக இருந்திருந்தா, திறம்பட ஆட்சி நடத்தியிருந்தா இங்கே மற்றவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற தேவையே இல்லையே. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் செய்கிறதெல்லாம் மன்னர் ஆட்சி. எங்க துணை முதல்வர் ஆலய காணோம் ரொம்ப நாளா, எந்த நாட்டுக்கு போயிருக்காருன்னு தெரியல அவரும்.
இப்போ அவருடைய நண்பர் ஆகாஷ் டவான் பிக்சர்ஸ் STR 49 idli கடந்த மாதிரியான படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காருல்ல, அவருடைய வீட்டுக்கு இப்போ ரைடு போயிருக்காங்க இடி இன்னைக்கு காலையிலேருந்து. ஸோ அந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
மேபி சினி ஃபீல்டில் நிறைய நடக்கும் பிரதர். ஆனால் அதுக்கு வந்து நான் தொடர்பு பற்றி பேச வேண்டிய தேவை எனக்கு இல்லைன்னு தோணுது. பட் நான் ரொம்ப நாளாக துணை முதல்வரை காணோம். அரசு விழாக்களில் துணை முதல்வராக அவர் பங்கெடுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அவர் சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லி முதல்வரே புலம்புனதாக சில செய்திகள்லாம் நம்மளால் கேட்க முடியுது. அவசரப்பட்டு அதாவது பிடிக்காத விஷயத்த ஒருத்தர் திணிச்சு செய்ய சொன்னால் எப்படி வேண்டா வெறுப்பாக செய்வாங்க, அந்த மாதிரி தான் வந்து இங்கே உதயநிதி செயல்படுற மாதிரி எனக்கு தெரியுது. இதுவே வந்து திமுக ஒரு மிகப்பெரிய டிராபேக்கு. இன்னும் வந்து அவங்க சொல்கிறாங்க சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்லி 4 அமைச்சரை மாற்றிருக்கீங்க. 5 வருஷம் 4 வருஷம் ஆட்சியில் இது வரைக்கும் எத்தனை அமைச்சர்களை மாற்றிருக்கீங்க, ஏன் மாற்றுறீங்கன்னு தெரியல. காரணம் சொன்னாங்களா? பொன்முடி ஏன் மாற்றினாங்க? அவர் பேசின இழி பேச்சு. துரைமுருகன் அவர்கள் ஏமாத்துறீங்க, ஒரு சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் தானே, நீர்வளத்துறையில் இருந்தார், இப்போ ஏன் அவரை மாற்றி சட்டத்துறைக்கு போடுறீங்க? இதே மாதிரி தான் கலைஞர் ஆட்சியிலையும் அவரை மாற்றி சட்டத்துறைக்கு போட்டாங்க. அப்போ கண் கலங்கி தலைவரே அப்படின்லாம் வந்து போயிட்டு நின்னவர் தான். எங்கள் மாவட்டத்துக்காரர் தான், கொஞ்சம் பாசம் இருக்கும் எனக்கும். அவரை வந்து பாவம் நோண்டுறீங்க, அவர் பையனுக்கு மாவட்ட செயலர் வாங்கிடணும்னு சொல்லி துடிக்கிறாப்புல.
அடுத்த வாட்டி எம்பி சீட்டாவது கிடைக்குமான்னு தெரியல, அடுத்து இவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்களான்னு தெரியல துரைமுருகன் அவர்களுக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது உங்கள் முன்னாள் அமைச்சர்கள் மேலே போடப்பட்ட வழக்கெல்லாம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தள்ளுபடி ஆகுது அப்படின்னா இங்கே நீதித்துறை கண்ணை கட்டிக்கிட்டு இருக்குமா? அடுத்து உங்கள் ஆட்சியில் இருக்கும்போதே வந்து சுமோட்டோ போட்டு மொத்தத்தையும் எடுத்தாங்கல்ல, எல்லா அமைச்சர்கள் மேலேயும் இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் செஞ்ச ஊழலுக்கு இப்போ வந்து தண்டனை அனுபவிக்கிறாங்க. ஒரு அமைச்சர் மேலே தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டு தண்டனை மட்டும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது எவ்வளோ பெரிய அவலம். அப்போ அவர் கல்பிரிட்டு தானே. ஒரு கல்பிரிட்டை நீங்கள் அமைச்சராக போடுறதுக்கு நீங்கள் வந்து வெக்கப்படணும். செந்தில் பாலாஜி, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் கொடுத்த வழக்கில் உங்களுடைய நீதி வழக்கறிஞர்கள் மூலமாக வாதாடி ஒருத்தரை சிறை அனுப்பியிருக்கீங்க. இதில் இடி வந்து அரசியல் செய்யுது அப்படின்னா இதுக்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் செஞ்சது அதே செந்தில் பாலாஜி அதே கரூரில் வச்சு நீங்கள் விமர்சனம் பண்ணீங்களா இல்லையா? அவர் மேலே வழக்கு கொடுத்து அந்த வழக்கு தானே இன்னைக்கு வந்து அவர் வந்து சிறை போகிறதுக்கு காரணமாக இருந்தது. அவரை திரும்பவும் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக ஜெயிலே வச்சிருந்தீங்க. திரும்ப வெளியே வந்ததுக்கப்புறம் திரும்பவும் அமைச்சராக போட்டீங்க. இப்போ நீதிமன்றம் கொட்டினதுக்கப்புறம் அமைச்சர் பதவி வந்து பதவி விலகல்னு போடுறீங்க. இதெல்லாம் மக்கள் பார்க்காமல இருக்காங்க. இதெல்லாம் தப்பு நீங்கள் செஞ்சுட்டு நேற்று வந்தவன்லாம் முதலமைச்சர் ஆயிடணும்னு ஆசைப்படுறான்னு ஒருமையில் பேசுறதும், பொய் பேசுறதும், தவழ்ந்து வந்தவன் சொல்லி எதிர்கட்சி தலைவரை பேசுறதும், இந்த மாதிரி ஒருமையில் பேசுறது, இதெல்லாம் வந்து அவருக்கு யாராவது நாகரிகத்தை கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும் முதல்வருக்கு. ஏன்னா பேசி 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 வளர்த்த கட்சி அது திமுக. மற்ற கட்சிகளாக நீங்கள் சொல்லலாம், நீங்கள் காமராஜர் இவ்வளோ பேசினார் அப்படின்னு யாரும் பேச மாட்டாங்க, எம்ஜிஆர் பேசினார் பேச மாட்டாங்க. அதெல்லாம் கரிஷ்மேட்டிக்காக மக்களோட மொழியில் பேசி அவங்க வெற்றி பெற்றாங்க. ஆனால் பேசி பேசி வளர்ந்த கட்சி திமுக.
நாம் தமிழர்
நாம் தமிழர் கட்சி தான். இங்கே அவங்க பேசி பேசி வளர்ந்த கட்சி தான். அவருமே பல இடங்கள்ல அவர் பேசுனதுக்கு இப்போவும் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்காரு. ஸோ கண்ட்ரோல்டாக பேச வேண்டியது வந்து அவங்க கட்டாயம். இன்றைக்கி வந்து ஏதோ ட்ரெண்டிங்கில் இருக்கணும், ஒரு ஒரு விமர்சனத்துக்குள்ளே ஒரு ஒரு கருத்துக்குள்ளாரவே இருக்கணும் அப்படின்றதுக்காக எதையாவது மேடையில் பேசிட்டு பின்னாடி வழக்குகள் வாங்கிட்டு சுற்றுறது நீங்கள் தான். ஸோ அவங்க பேசக்கூடிய இதில் வந்து அவங்க பொறுப்பாக இருக்கணுன்றதை தான் உணர்த்தி சொல்கிறோம். அடுத்து அடுத்து நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கால் வைக்கிற இடம் பூரா கன்னிவெடி தான். இன்றைக்கு விஜய் அண்ணா ஒரு கட்சிக்குள்ளார் நடத்தக்கூடிய ஒரு மீட்டிங் தான் பெரிய பிரதான ஒரு நியூஸ். அடுத்து அவர் களத்தில் இறங்கிட்டார் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் பிரேக்கிங் நியூஸ், விஜய் அண்ணா என்ன பண்ணுறாரு, அவர் எங்கே போகிறார், என்ன பேசுகிறார், யாருக்கிட்ட பேசுகிறார், அன்றைக்கி நைட் யாருக்கிட்டே ஃபோனில் பேசியிருக்காரு, இதெல்லாம் வரும்.
ஓகே, உளவுத்துறையினுடைய
ட்விட்டு போட்டிருக்காரு, இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், இதுதான் செய்தியாக இருக்கும். அவரை சுற்றி தான் செய்திகளும் தமிழ்நாட்டு அரசியலும் இயங்க போகுது. நம்ம பொறுத்து தான் பார்க்க போகிறோம். அடுத்த ஆட்சி மாற்றம் அப்படின்றது உறுதி. அதை மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் சர்வேஸ்லாம் விட்டுருங்க, சர்வேஸ்லாம் வந்து நாங்களும் பார்த்துட்டோம், நிறைய சர்வே நாங்களும் எடுத்திருக்கோம். அதெல்லாம் காலம் நேரம் வரும்போது வெளியே வரும், ஆதாரங்களோட வெளியே வரும். இன்னைக்கு கொடுத்த ஒரு சர்வே கூட பார்த்தேன், எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இந்த மாதிரி நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் சொன்னாங்க, ஏய் தவெக ஃபண்ட் பண்ணி இந்த இது வந்து சர்வே வெளியிட்டிருக்காங்கன்ட்டு. அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, அவங்களுக்கு மக்கள் ஆதரவு தானாகவே இருக்குது. இவ்வளோ சர்வேவெல்லாம் போட்டு அதை வந்து விமர்சனத்துக்குரிய விஷயமா மாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. எனக்கு நான் திமுக ஃபண்ட் பண்ணி இந்த சர்வே வெளியிட்டிருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது.
ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ ஆதரவு இருக்குது, நீங்கள் சும்மாவே வீட்டிலேயே இருங்க, வெளியே வராதிங்க. ஏன்னா வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு கூப்பிட்டா இவர் வெளியே வந்துட்டாருன்னா இங்கே வந்து மக்கள் ஆதரவு வந்து பேராதரவாக மாறிடுது. அதற்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு கூட நம்ம காவல்துறை கிட்ட வந்து திராணி இல்லை அப்படின்னும் போது நம்ம இவரை வர வைக்க வேணாம், நீங்கள் உள்ளவே இருங்க, உங்களுக்கு ஆதரவு நிறைய இருக்குது, நீங்கள் உள்ளே இருந்தாலும் உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சர்வே ரிப்போர்ட்டை தான் நான் இதை பார்க்குறேன். அண்ட் then இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ்லாம் தாண்டி மக்கள் மனதில் பதிஞ்சிச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் கேட்டு பாருங்கள், உங்கள் வீட்டில் இது வரைக்கும் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு தேர்தலையும் வந்து நீங்கள் வீட்டில் போய் தான் ஓட்டு போட்டிருப்பீங்க. அந்த வீட்டில் இருக்கிற உங்கள் அம்மாவாக இருக்கட்டும், இல்லை மனைவியாக இருக்கட்டும், சகோதரிகளாக இருக்கட்டும், இல்லை அப்பாவாக இருக்கட்டும், அவங்ககிட்ட கேட்டு பாருங்களேன், யாருக்கு ஓட்டு போடுவீங்க 26? கண்டிப்பாக அதில் 10 பேரில் 9 பேர் விஜய்க்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஏன்னா அதுதான் மனநிலை. நீங்கள் வெளியே போய் பப்ளிக் கிட்ட கேட்கணும். உங்கள் வீட்டில் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அம்மா கிட்ட பேசியிருப்பீங்க, ஒரு ஒரு தேர்தலையும் அவங்க வந்து ஓட்டு எந்த மாதிரி மைண்ட் செட்டில் போடுவாங்க, வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு அவங்க எந்த அரசு கரெக்டு அப்படின்னு அவங்க யோசிச்சு அவங்க போடுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கும் தெரியும் அவங்க என்ன மைண்ட் செட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன அரசியல் தெரியும் நம்மளுக்கு தெரியும். அவங்க ஏன் வந்து விஜயண்ணாவை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க பல காரணம். அதுதான் உண்மையான ரியாலிட்டி. இங்கே வந்து நம்ம ஏதோ ஒரு ரூமில் உட்காந்து நம்ம பேசுறதுனால வந்து இந்த மாற போகிறது கிடையாது. அதே மாதிரி அரசு சில செய்திகளை வந்து கட்டமைச்சு கொடுக்கும் இல்லையா, அதை நம்பி வந்து பிரயோஜனமும் கிடையாது.
ஓகே
களம் வந்து வேற மாதிரி இருக்கும், இந்த சர்வேஸ் எல்லாம் வேற மாதிரி மாறும். கண்டிப்பாக கூட்டணிகளும் மாறும், ஆட்சியும் மாறும்.
ஓகே, காத்திருப்போம்.
பொறுத்து வந்து பார்ப்போம்.
நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.